வணக்கம். இந்த வீடியோவில் புரட்டாசி மாதம் ஏன் பெருமாளுக்கு உகந்த மாசமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்பலாம் அலசி ஆராய வேண்டியதில்லை. மொத்தம் மூணே விஷயங்கள். அந்த மூணு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா இதுக்கான பதில் நமக்கு கிடைச்சிரும். முதல் விஷயம், பெருமாளுக்கு உகந்த மாசமா ஏன் புரட்டாசி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆடி மாசம் அம்மன் பிறந்த மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலவே ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த மாசமா இருக்கிற மாதிரி perumal பிறந்த மாசமாக இந்த புரட்டாசி மாசம் இருக்கு. பெருமாள்னு சொன்னா குறிப்பா வெங்கடாஜலபதி ஸ்ரீனிவாச perumal பிறந்தது ஒரு புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்துல. அதனாலதான் வருஷத்துக்கு 450 திருவிழாக்கள் திருமலை மேல கொண்டாடப்பட்டாலும் நல்லா கவனிக்கணும், மொத்தமே 365 நாள் தான். ஆனா 450 திருவிழா திருமலை மேல வருஷா வருஷம் கொண்டாடப்படும். அப்படி எத்தனையோ திருவிழாக்கள் இருக்கும் போது பிரம்மோற்சவம், புரட்டாசியில வரக்கூடிய திருவிழாவை மட்டும் பிரம்மோற்சவம்னு சொல்லி பெருசா கொடிமரத்துல கொடியேத்தி perumal தினமும் வெவ்வேறு வாகனங்கள்ல வீதி உலா வந்து கடைசியாக தேரோட்டமும் நடத்தப்படுது. அதனால புரட்டாசி மாசத்துல அவர் பிறந்ததுனாலயே புரட்டாசி மாசம் பெருமை அடையுது. அதுலயும் ஸ்ரீனிவாச பெருமாளுடைய அவதாரம் அந்த வெங்கடாத்திரி மலையில அந்த திருமலையிலேயே வச்சு நடந்ததுனால அங்க கொண்டாட்டங்கள் இன்னமும் அதிகம். இப்போ புரட்டாசி மாசம் ஏன் பெருமாளுக்கு உகந்த மாசம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா? ஆனா அடுத்து இன்னொரு கேள்வி வரும். புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்ததுன்னா திருமலையில அங்க ஸ்ரீனிவாச perumal அவதாரம் எடுத்தாரு, அதனால அவருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிக்கிறலாம். மற்ற கோயில்களில் உலகம் பூரா இருக்கக்கூடிய எல்லா perumal கோயில்களுக்கும் ஏன் இந்த புரட்டாசி மாசம் விசேஷம் அப்படின்னு அடுத்த கேள்வி வருது இல்லையா? அதுக்கான காரணத்தை இப்ப ரெண்டாவது பாயிண்டா பார்க்கலாம். அதாவது நம்முடைய கேலண்டர், நம்முடைய தமிழ் மாச கேலண்டர் எடுத்து பார்த்தோம்னா 12 மாசங்கள் இருக்கு பார்த்தீங்களா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இப்படி போகக்கூடிய ஒவ்வொரு மாசத்துலையும் சூரியனானவர் ஒவ்வொரு மாசமும் ஒரு கிரகத்துல தங்கி தங்கி தாண்டி போகக்கூடிய சூழ்நிலையை அவங்க இப்ப படமா காட்டியிருப்பாங்க. இப்ப பார்க்கக்கூடிய தமிழ் மாசங்களுடைய அந்த படத்தையும் ராசி கட்டங்கள், கிரகங்களெல்லாம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் காட்டக்கூடிய அந்த கட்டங்களையும் நம்ம ஒப்புமைப்படுத்தி பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா சூரியன் சித்திரையிலிருந்து ஒவ்வொரு மாசமாக தாண்டி தாண்டி வந்து ஆறாவது கட்டத்தில் இப்ப நிற்பாரு. இந்த புரட்டாசி மாசம் பிறக்கும். அந்த ஆறாவது கட்டமானது புதனுடைய கட்டம்னு சொல்றாங்க. இந்த புத பகவான், புதன் சொல்லக்கூடிய கிரகம் இருக்கே, அந்த கிரகமானது ஆறாவது கட்டம், ஜாதக கட்டத்துல ஆறாவதா இருக்கக்கூடிய அந்த கன்னி ராசியில இந்த புரட்டாசி மாதம் முழுக்க ஆறாவது மாசமா புரட்டாசி இருக்கு, ஆறாவது கட்டத்துல கன்னியும் இருக்கு. இந்த ஆறாவது கட்டத்துக்குள்ள அதிபதியாக புதனும் இருந்து இந்த புத பகவான் புரட்டாசி மாசம் முழுக்க அந்த இடத்துல உச்சம் பெற்று இருப்பாரு. அதனால புரட்டாசி மாசம்னு வந்துட்டாலே அது புத பகவானுடைய மாசம்னு நினைச்சுக்கிறணும். ஸோ புதன் நமக்கு நல்லது செஞ்சாதான் புரட்டாசி மாசம் முழுக்க நம்ம நல்லா இருக்க முடியும். அந்த புதனுடைய, அந்த புதன் கிரகத்துடைய அதிதேவதையாக அவரை ஆட்டி படைக்கக்கூடியவராக இருக்கிறவர் யாருன்னு சொல்லி பார்த்தா மகாவிஷ்ணு. அதனாலதான் மகாவிஷ்ணுவை கும்பிட்டா புத பகவான் நமக்கு நல்லது செய்வாரு அப்படிங்கிறதுக்காக புத பகவானை விட அவரையும் ஆட்டி படைக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை, அந்த புதனுடைய அதிதேவதையை நம்ம டைரக்டா இந்த புரட்டாசி மாசம் முழுக்க கும்பிட்டு புத பகவானுடைய இந்த புரட்டாசி மாசத்துல எங்களை நல்லா பாத்துக்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமாளை வேண்டிக்கிறோம். எந்த ஒரு காரணத்தினாலதான் திருவேங்கடத்துல திருமலையில இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மட்டும் இல்லாம உலகம் பூரா இருக்கக்கூடிய அத்தனை மகாவிஷ்ணு ஆலயங்கள்லையும் புரட்டாசி மாசத்துல போய் சாமி கும்பிடுறது ரொம்பவே முக்கியமானதா இருக்குது. அடுத்து இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள், இந்த புரட்டாசி மாசம் முழுக்கவே பெருமாளை கும்பிடணும்னு சொன்னாலும் ஏன் சனிக்கிழமைகள் ரொம்ப முக்கியமான நாளா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த சனி பகவான் இருக்காரே, சனி பகவான் அவர் பிறந்தது ஒரு புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில தான். எப்படி நம்முடைய ஸ்ரீனிவாச பெருமாள் புரட்டாசி மாசத்துல ஒரு திருவோண நட்சத்திரத்துல பிறந்தாரோ அதே மாதிரியே சனி பகவானும் புரட்டாசி மாசத்திலேயே பிறந்திருக்காரு. ஸோ சனியுடைய வேலை என்ன? யார் யாருக்கு அவங்களுடைய கிரக பலன்களுடைய அடிப்படையில் அவங்களுக்கு தீமை செய்யணும், அவங்களை கட்டுப்படுத்தணும், மட்டுப்படுத்தணும், அதுதான் சனி பகவானுடைய வேலை. அப்படி இருக்கும்போது சனி பகவான் பிறந்த அந்த புரட்டாசி மாசத்துல அவர் எவ்வளவு உக்கிரமா இருப்பாரு, அவர் வந்த வேலையை, அவர் செய்ய வந்த வேலையை எவ்வளவு சீக்கிரம் செய்யணும், எவ்வளவு சிறப்பா செய்யணும் அப்படின்னு சனி பகவான் எதிர்பார்ப்பாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சனி பகவான் தனியாவே மனுஷங்களை நல்லா ஆட்டி படைப்பாரு அப்படின்னு நமக்கு தெரியும். இதுல புதன் பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள்னு வேற சொல்றாங்க. சோ புதன் ஆட்சி செய்யக்கூடிய இந்த புரட்டாசி மாசத்துல சனி பகவான் அவருடைய வேலையை இன்னும் நல்லாவே காட்ட முடியும். அதனால இந்த சனியை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. எந்த சனி பகவானுடைய உக்கரத்திலிருந்து பக்தர்களை காப்பாத்துறதுக்காகவே திருமலையில நாரதரால ஒரு சின்ன திருவிளையாடல் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாரதர் சனி பகவான் புரட்டாசியில பிறந்த உடனேயுமே மற்ற எந்த இடத்துக்கு வேணாலும் போப்பா, மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்க, ஆனா திருவேங்கடம் பக்கம் மட்டும் போயிடாத அப்படின்னு ஒத்த வார்த்தையில சொல்லிட்டு அப்படியே அங்கிருந்து நாரதர் கிளம்பி போயிடுறாரு. அதென்ன திருவேங்கடம்? உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் சனியான நான் ஆட்டி படைப்பேன், திருவேங்கடத்துக்கு மட்டும் ஏன் நான் போகக்கூடாது, அங்க மட்டும் ஏன் என்னுடைய காலடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் கர்வத்தின் காரணமாக திருவேங்கட மலை மேல போய் தன்னுடைய காலை வைக்கிறாரு. உடனே அந்த சமயத்துல வைகுண்டத்திலிருந்து இங்கே இறங்கி வந்திருந்த ஸ்ரீனிவாச பெருமாளுடைய கோபத்துக்கு சனி பகவான் ஆளாகிறாரு. அதனால ஆண்டவனே மகாவிஷ்ணுவே, நீங்கள் உறையக்கூடிய இடம் அப்படின்னு தெரியாம இந்த இடத்துல என்னுடைய காலை பதிச்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சனி பகவானுக்கு மகாவிஷ்ணு மன்னிப்பு கொடுக்கறதுக்கு முன்னால நீ என்ன கும்பிடக்கூடிய பக்தர்களுக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது அப்படின்னு சனி பகவான் கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டு விட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே சனி பகவான் புரட்டாசி மாசத்துல தன்னுடைய நண்பன் புதன் இருக்கக்கூடிய அந்த மாசமாகவே இருந்தாலும் பெருமாளுக்கு கொடுத்த சத்தியத்தினால இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாள் பக்தர்களை அவரால் எதுவுமே செய்ய முடியாது. இது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணு சனி பகவான் கிட்ட ஒரு சத்தியம் வாங்கியிருக்காரா, என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு. அதே மாதிரி சனி பகவான் மகாவிஷ்ணு கிட்ட ஒரு வரம் வாங்கியிருக்காரு. அது என்னன்னா, புரட்டாசியில சனி பகவான் பிறந்ததுனால அது பெருமாளுக்கு உகந்த மாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அந்த வரத்தை வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியுது, பெருமாளை நம்ம புரட்டாசி மாசம் கண்டிப்பா கும்பிட்டே ஆகணும், இல்லைன்னா சனி நம்மளை விட மாட்டாருன்னு. இதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம். சனி பகவான் பெருமாளுடைய பக்தர்களை ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய இந்த புத பகவான் புரட்டாசி மாசத்தை ஆட்சி பண்றதுனால பெருமாளுடைய பக்தர்களை தாண்டி யாரெல்லாம் அவருடைய அனுகிரகம் இல்லாம இருக்காங்களோ அவங்கள கண்டிப்பா தேடி தேடி பிடிச்சு சனி பகவான் ஆட்டி படைப்பார்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா அவருடைய வேலையே மற்ற இடங்கள்ல மந்தப்படுத்தணும், தாமதப்படுத்தணும், மற்றவங்களுக்கு கெட்ட பலன்களை கொடுக்கணும். ஆனா இந்த மாசம் முழுக்க அவர் பிறந்த மாசத்திலேயே perumal அவரை கட்டுப்படுத்தி வைக்கிறதுனால பெருமாளுடைய அனுகிரகம், பெருமாளை கும்பிடாதவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட சனி பகவான் இந்த மாசத்துல தன்னுடைய வேலையை உக்கிரமாவே கண்டிப்பா காட்டுவாரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி மாசமானது யமதர்மனுக்குமே ரொம்பவே முக்கியமான மாசம்ங்கிறாங்க. அக்னி புராணத்துல இந்த புரட்டாசி மாசத்தை பத்தி பேசும்போது யமதர்மனுடைய கோரப்பல்லுல ஒண்ணு இந்த புரட்டாசி மாசம்னு சொல்றாங்க. அதனால யமனுமே இந்த மாசத்துல உக்கிரமா இருப்பாரு. யமபயம் நீங்கிறதுக்காகவும் பெருமாளை இந்த மாசத்துல கும்பிடணும்னு சொல்றாங்க. ஸோ புரட்டாசி மாசம் ஏன் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு முக்கியமான மாசம், புத பகவானால ஒட்டு மொத்தமா எல்லா பெருமாளுக்கு முக்கியமான மாசம், சனி